வணக்கம் மக்களே, ப்ரோமோ 2 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ 2ல் மொத்த வீடு முத்துக்கு எதிராக திரும்பிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு வந்து புரிய வருது. ஸோ எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, காலையிலேருந்து இது வரைக்கும் லைவ் பார்த்த வரைக்கும் இந்த ப்ரோமோ 2ல் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ண முடியுது. ஏன்னா முத்துக்குமரன் வந்து மஞ்சரி சகுனின்னு பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து கனெக்ட் பண்ண முடியுது. இது தெரியாமல் பல பேர் போய் லைவ்ல வந்து கதறிட்டு இருக்காங்க. அதாவது கமெண்ட் பாக்ஸில் போய் கீழே வந்து கதறிட்டு இருக்காங்க ப்ரோமோ கமெண்ட்ல, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு, ப்ரோமோ 2ல் என்ன இருக்குங்கிறத டிகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி லைவ் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ 2ல் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டிக்கெட் டு ஃபினாலை விட ஃபோர்த் டாஸ்க் நினைக்கிறேன். தேர்ட் டாஸ்க்கு தான் அந்த இது பிடிச்சிருக்கிறது. இது ஃபோர்த் டாஸ்க்கு. ஸோ இந்த ஃபோர்த் டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனை எடுக்கிற மாதிரியான ஏதோ ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ அதோட டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை, அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் போகுது. அப்போ ஒரு ஆர்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அந்த ஆர்கியூமெண்ட்டு ஸ்டார்ட் ஆகி அவர் சொல்கிறார், தைரியமானவங்க தான் போய் ஃபோனை எடுத்தாங்க அப்படின்னு முத்து ஒரு வார்த்தை விடுறாப்புல. அதுக்கு உடனே மஞ்சள் வந்து காலையில் நீங்கள் பயந்தான்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அது ப்ரொவோக் பண்ணுறது, அதையும் நீங்கள் வேறு மாதிரி ஆப்போசிட்டில் சொல்கிறீங்கன்னு சொல்லி மஞ்சரி ஒரு வார்த்தை விடுறாங்க, சரியா? இப்போ என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, காலையில் ரயான் வந்து முத்துவை பார்த்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை பேசினார், அது தப்பு. அதே மாதிரி இப்போ முத்து வந்து தைரியமானவங்க தான் ஃபோன் எடுத்தாங்கன்னு சொல்கிறது தப்பு தான், சரிங்களா? பட் ஆனால் இந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் மூணாவது ஒருத்தவங்க வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்து அதை வந்து அவங்கள ஓப்பனாக சொல்லணும்னா, நேற்றுலேருந்து என்ன பண்ணுறாங்க ஜாக்லின் மஞ்சேரினா, ஜாக்லின் என்ன தான் முத்துக்கு சப்போர்ட் பண்ணாலுமே முத்துவோட அந்த ஃபேன் பேஸ் ஓட்டுக்காக ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓப்பனாக மஞ்சேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்துக்கு எப்படா கேப் கிடைக்கும் முத்து அடிக்கலாம், அதை மட்டும் தான் ட்ரை பண்ணாங்க, எப்போ அவனை டவுன் பண்ணலாம் அப்படின்னா. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அந்த பிரச்சனை நடந்துச்சுல ராணுவ பிரச்சனை, அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே எங்கன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரிகிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா மஞ்சரி தான் உட்காந்துருக்க முத்துவை அவன் மட்டும் அமைதி சரி விடு போங்க போங்கன்னு சொல்லிட்டு உட்காருப்பான். அப்போ வாண்டடாக சுற்றி வந்து எந்திரிச்சு வந்து முத்து பக்கத்தில் உட்காந்து, நான் இப்படி நடக்கும்னு நினைக்கல, இப்படி ஆச்சு முத்து, அப்படி பண்ணிட்டாங்க முத்து, அப்படி இப்படின்னு சொல்லி முத்துவை கொஞ்சம் பூஸ்ட் ஏற்றி விட்டு ஐபி ஏற்றி விட்டு முத்துவே அந்த ஆர்குமெண்ட்டில் அந்த இடத்துல கன்வர்சேஷன் முத்துவும் மஞ்சரி பேசும்போது தான் ராணுவ உள்ளே வருவார். அதை கேட்டுட்டு ராணுவ வந்து ஒரு விஷயம் பேசுவார். ஸோ இந்த இடத்துல இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டதே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான். அதே மாதிரி காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரயான் பிரச்சனையிலையும் ரயானு முத்து ஒரு கன்வர்சேஷன் பேசும்போது சம்மந்தம் இல்லாமல் மஞ்சரி உள்ள பூந்து ஒரு சில பாயிண்ட் எடுத்து எடுத்து வைப்பாங்க, முத்து அக்யூசிஷன் பண்ணி பேசிட்டே இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரயானுக்கு ஒரு பாயிண்ட், ஏன்டா மொத்த வீடு திரும்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ரயான் ஒரு பக்கத்தில் என்ன பண்றாப்ல அப்படின்னா, காலையிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு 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 அந்த சோபால போய் உட்கார வச்சு ஒவ்வொரு ஆளாக சொல்றாப்ல. எப்படி முத்துவை பேசினாரோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் பண்ண தப்பு, அவன் அலையன்ஸ் தப்பு, அவன் அலையன்ஸ் தப்புங்கிறத பதிவு பண்றா. தப்பு தான் இல்லைன்னா சொல்லலை, பட் அதை வந்து பதிவு பண்ணி நான் தான் ஒண்டியா விளையாண்டேன், நான் ஒரு தனிக்காட்டு சிங்கம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ண ட்ரை பண்றாரு. பட் அதை அமைதியாக விட்டாலே மற்றவங்களுக்கு தெரியும், பார்த்த மக்களுக்கு வந்து தெரியும், நீ நல்லா தான் விளையாண்ட நேற்று ஒன்று நீ தனியாக சிங்கிளாக சூப்பராக விளையாண்ட. பட் அதை பதிவு பண்ணும்போது தான் ரயான் யாரா அவன் ஜோக்கர் அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராப்புல ரயான், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல மஞ்சரியை பாத்ரூமில் வந்து முத்துக்குமரன் கேட்குறாப்புல. என்ன கேட்குறாப்புல அப்படின்னா, மஞ்சரி நீ ஏன் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி பேசுகிற அப்படின்னு டேரெக்டாகவே கேட்குறாப்புல. ஒரு விஷயத்தை வந்து நீ திருப்பி திருப்பி அதை வந்து என் மேலே ஒரு மாதிரி பழி போடுற மாதிரி கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்க, பழைய பழைய விஷயங்கள்லாம் நீ அங்கே அப்படி பண்ண, நீ இங்கே இப்படி பண்ணன்னு சொல்லி பழைய பழைய டாஸ்க்கெல்லாம் இங்கே கொண்டு வரது ரொம்ப தப்பாக தெரியுது மஞ்சரி. கில்லர் காயின் டாஸ்க்கெல்லாம் இங்கே கொண்டு வந்து பேசினா அப்புறம் சகுனின்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி. ஓப்பனாக சொல்கிற மஞ்சரி சகுனி தான். எப்படா எவன்டா அடிப்படுவான், எப்படி ஜாக்லின் போய் ஒருத்தன் அழுகிறானா அவன் பக்கத்தில் போய் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்மளால் சகுனி என்ன பண்ணுவாங்க, மஞ்சரி சகுனி மஞ்சரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவன் ஒருத்தன் அந்த இடத்துல தாக்க போகிறானோ அவன்கிட்ட போய் நின்றுட்டு அவன் சைட்லேருந்து எடுத்து அந்த பாயிண்ட் ஒரு எவாகுலேட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு பூமை கிரியேட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை அதுலேருந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.